அன்பு நண்பர்களே, அங்க பள்ளிவாசல் தான் இருக்குது, அந்த Hadhees ல அப்படிதான் இருக்குது, இன்னொரு Hadhees ல தான் இப்படி இருக்குது. அதைத்தான் நாங்க சொல்றோம். அந்த Hadhees க்கு விளக்கமா இது இருக்குது அப்படிங்கிறோம். பள்ளிவாசல் கட்டினாங்க தானே இருக்கு, எப்படி கட்டினாங்க இல்லையில? இந்த Hadhees ல கபர் விளக்கமா வருது. சலா செல்வம் அந்த Hadhees க்கு விளக்கமா இந்த Hadhees எடுக்கணும். எப்படி கட்டினாங்க ஒரு கேள்வி வருதுல, அதுக்குதான் செல்லதான் சொல்றாங்க, அடக்கம் செய்வாங்க நல்லடியார, அதற்கு மேலே பள்ளிவாசலை கட்டுவாங்க, அப்புறம் ஒரு அவங்களுக்கு ஊரப்பழத்தை எல்லாம் வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு இந்த Hadhees விளக்கமாகி போச்சா? அடுத்து பள்ளிவாசல்ல நம்ம பள்ளிவாசலா, அது எப்படி நம்ம பள்ளிவாசல் ஆகும் அவங்களுக்கு? ஒவ்வொரு சமுதாயத்தவரும் அவங்கவுங்க மார்க்க பிரகாரம் அவங்க ஒரு ஒரு வணக்கமான வணக்க சொல்றதுக்கு இடத்தை அமைப்பாங்க. நம்முடைய மார்க்க பிரகாரம் இப்படி பள்ளிவாசல் கட்டுறோம், அவங்களுடைய மார்க்க பிரகாரம் ஒரு இடத்தை வச்சிருப்பாங்க, அதுதான் அவங்களுக்கு பள்ளிவாசல். அரபு மொழியில அவங்க ஒரு வணங்குவதற்கான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாலும் அது மஸ்ஜிது தான். அதுக்கு ஒரு வார்த்தை என்ன சொல்றது, அவங்க இதுக்கு முன்னால அவங்களோட மார்க்க பிரகாரம் ஒரு பள்ளிவாசல் அமைக்கிறாங்க, ஒரு வணங்குற இடத்தை அமைக்கிறாங்க. அரபு மொழியா மஸ்ஜித் தான் சொல்லணும், ஆனா வித்தியாசம் இருக்கும். அந்த மஸ்ஜித் வேற, நம்ம மஸ்ஜித் வேற. எப்படி அவங்க சொன்னாங்கல்ல சலாத்து, அந்த மாதிரி தான் நம்முடைய சலாத்து என்ன, நான் சஜா செய்யறது, ருக்கு செய்யறது, அது சலாத்து தான். இது நம்முடைய சலாத்து. அவங்களுடைய சலாத்து என்ன, அதான் சீட்டை அடிக்கிறது, விசில் அடிக்கிறது, வித்தியாசப்படுதுல. அந்த ரெண்டுக்கும் சலாத்து தான், வித்தியாசம் வேற. அவங்களுடைய சலாத்துங்கிறது அது, நம்முடைய சலவாத்துங்கிறது ருக்கு செய்யறது, சஜி செய்யறது. அந்த மாதிரி அவங்க மார்க்க பிரகாரம் அல்ல இறைவனை வணங்க ஒரு இடத்தை அமைச்சா அது அவங்களுக்கு மஸ்ஜித். நம்ம இறைவனை வணங்க ஒரு இடத்தை அமைச்சா நமக்கு இது மஸ்ஜித், அவ்வளவுதான். அவங்க செயல்பாட்டு பிரகாரம் அவங்க செய்வாங்க, நம்முடைய முறை பிரகாரம் நம்ம செய்வோம். அத ரெண்டுக்கும் மஸ்ஜித் தான் பேரு.
இங்க ஒரு தவறான கருத்து சொல்லப்பட்டது. அதாவது நபின்னு சொன்னா உறுதிதான், நமக்கு தெரியும், அது அல்லாஹு தாலா முடிவு பண்ணியாச்சு. ஆனா வலி இறைநேசர் சொன்னா நமக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கிறேன், நபின்னு சொன்னா அது உறுதிதான்னா எப்படி அல்லாஹு தாலா வந்து மனிதர்கள் சொல்கிறானா இது ஏன் நபிதான் அப்படின்னு? அப்படி எங்க மேல் சொல்லலையே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நபின்னு முடிவு பண்ணாங்க. எப்படி முடிவு பண்ணாங்க? அவங்கள்ட்ட அல்லாஹு தாலா வந்து இது என் நபிதான், கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. அப்புறம் எப்படி முடிவு பண்ணாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை வைத்து, அவர்கள் இதுவரை வாழ்நாளில் ஒரு பொய் சொன்னதில்லை, இதுவரை வாழ்நாளில் ஒரு கெட்ட சமாச்சாரங்கள் செய்ததில்லை, இதுவரை வாழ்நாளில் ஒரு நாகரீக குறைவை காட்டியதில்லை.
அந்த பண்பாட்டை அடிப்படையாக வைத்து அதற்கு பிறகு சாதாரண மக்களில் நின்று வெளிப்படாத பல அற்புதங்கள் அவர்களில் நின்று வெளிப்பட்ட போது இது அல்லாஹுடைய ரசூல் தான் என்று அவர்கள் தான் முடிவு பண்ணினார்களே தவிர அல்லாஹு தாலா வந்து சொல்லவில்லை. இது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபி கிடையாது. ஆனால் இறைநேசர்கள் உண்டு. எப்படி நபியை பண்புகளின் அற்புதங்களை அடிப்படையாக வைத்து மனிதர்கள் முடிவு செய்கிறார்களோ அதுபோன்று இறைநேசர்களையும் அவர்களது தூய பண்புகளை தூய வாழ்க்கையை அடிப்படையாக வைத்தும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய அசாதாரணமான ஆற்றலை அடிப்படையாக வைத்தும் மனிதர்கள் முடிவு செய்கிறார்கள். எனவே நபியை நமக்கு நபி என்று உறுதி செய்வதைப் போல இறைநேசரை இறைநேசர் என்று உறுதி செய்ய முடியும். எனவே நபியை உறுதி செய்ய முடியும், இறைநேசரை உறுதி செய்ய முடியாது என்பது தவறான கருத்து என்று சொல்லிக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சங்கைக்குரிய பெரியவர்களே, இப்ப வலியுல்லா என்றால் யாரு? அதை ஒரு சகோதரர் முதல்ல பேசும்போது வச்சாங்க, அவுலியான்னா யாரு அப்படின்னு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு ஜனாசா போச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் புகழ்ந்த போது வஜபத் வஜபத்னு சொன்னாங்க. இன்னொரு ஜனாசா போகும்போது ஆக மட்ட பையன் வஜபத் வஜபத்துன்னு சொன்னாங்க. ரெண்டுக்குமே வஜபத்துனா என்ன யார சொல்லலாம் கேட்கும்போது, முதல்ல உள்ளவங்க நீங்க புகழ்ந்தீங்க, ரெண்டாவது உள்ளவங்க எழுந்தீங்க, அவருக்கு சொர்க்கம். வான்தும் ஷுஹதாஉல்லாஹி ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் அல்லாஹ்வின் சாட்சியாளர்கள் சொன்னாங்க. அப்ப நீங்க சொல்றதை வச்சு தீர்ப்பு எழுதப்படுது, அது அல்லாஹ் தஆலா செய்யறான், நீங்கள் சாட்சி. இன்னொரு ரிவாயத்துல வருது அல் முஃமினூன ஷுஹதா அல்லாஹ், ஷுஹதா அல்லாஹ், அதுவும் புகாரி தான். மூமின்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் சாட்சியாளர்கள். இது அல்லாஹ்வே Quran ல சொல்றான், லித்தகூனு ஷுஹதா அலன்னாஸ், ஜனங்களுக்கு நீங்கள் சாட்சி என்று. மூமின்கள் யாருடைய பண்புகளை குணநலன்களை அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆய்வு செய்து இவர் பொய்யர் அல்ல, பித்தலாட்டக்காரர் அல்ல, இவர் முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடியவர் அல்ல, இவர் நல்லவர் உயர்ந்தவர் என்று ஏகோபித்த முடிவிலே மூமின்கள் யாரை சொல்கிறார்களோ அவர்கள் நல்லவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே. இப்ப நல்லவர்கள் என்று என்ன வகையா வரும் சங்கைக்குரிய பெருமக்களே? அல்லாஹ் சொல்கிறான், அலா என்ன அவுலியா அல்லாஹ் லா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் என்று. அப்ப அவுலியாக்கள் என்று ஒரு வகை இருக்கிறார்கள். அப்ப அந்த அவுலியாக்கள் யாருன்னே தெரியாதா அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படி சுட்டி காட்டி இருப்பானா? சங்கைக்குரிய பெரியவர்களே, இப்ப அவுலியாக்கள் அவுலியாக்கள் என்பதற்கு மேலும் என்ன ஆதாரம்? அல்லாஹ் Quran ல சொல்கிறான் பாருங்கள். லித்தகூனு ஷுஹதா அலன்னா நான் சொல்லிவிட்டேன். இந்த புகாரி ஷரீஃபிலே இன்னொரு Hadhees வருகிறது. இறைவன் ஒருவரை விரும்பிவிட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்கிறான், ஜிப்ரீலே இன்னல்லாஹ் யுஹிப்பு ஃபுலானன் ஃபஅஹ்பிப்ஹு, நான் இவரை நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்கிறார். அல்லாஹ் சொல்கிறான். உடனே ஃபைனாதி ஜிப்ரீல் ஃபி அஹ்லி ஸமா, வானத்திலே உண்டான எல்லா மலக்குகளுக்கும் ஜிப்ரீல் சொல்கிறார், இன்னல்லாஹ் யுஹிப்பு ஃபுலானன் ஃபஅஹிப்புஹு, அல்லாஹ் இவரை நேசிக்கிறான், நீங்கள் எல்லோரும் இவரை நேசியுங்கள் என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள்.
யுஹிப்புஹு அஹ்லு ஸமா, மலக்குகள் எல்லோரும் அந்த முதல் நேசிக்க தொடங்குகிறார்கள். சும்மா யூதா லஹுல் கபூல் ஃபில் அர்தி, இதற்கு பிறகு அவர் உண்மையிலே இறைநேசர் என்பதற்கு ஒப்புதல் பூமியிலே ஏற்பட்டு போகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பூமியிலே சொல்வதுதான் மூமின்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்ப அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு நல்லவரை மலக்குகள் மூலம் பாராட்டுகிறான். அந்த பாராட்டு பூமியிலே ஏற்படுத்தப்பட்டு மக்கள் எல்லோரும் வலியுல்லா வலியுல்லா என்று சொல்கிறார்கள். இதற்கும் Quran ல ஆயத்து இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா, இந்த உலகத்திலும் உங்களுக்கு நன்மாராயம். உலகத்தில் எல்லாரும் அவுலியா அவுலியா சொல்வாங்க, அது பெரிய பாக்கியம் தானே. அப்போ வஃபில் ஆகிரா, மறு உலகத்துல மலக்குகள் எல்லோரும் வாங்க வாங்க என்று வரவேற்பார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்ப இறை நேசர் என்பதற்கு எத்தனையோ ஆயத்துக்களும் Hadhees உம் தான் இந்த இறை நேசர்கள் என்பதை உறுதி செய்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்னொரு விஷயத்தை நான் ஒரு முக்கியமான விஷயமாக வைக்கிறேன். Quran இருக்கிறது. இந்த Quran நாம் எல்லோரும் நம்பி இருக்கிறோம், லா ரைப ஃபீஹி, இதிலே சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த Quran அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். Quran தானங்க, இது புகாரில இருக்கு, அதுல இருக்கு, இதுல இருக்கு, இந்த Quran தானே எல்லாத்துலயும் இருக்குது. அல்லாஹ்விடத்திலிருந்து வந்து என்ன ஆதாரம்? இஜ்மா தான். எனக்கு எங்க அப்பா அம்மா சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு அவங்க அப்பா சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க. அந்த Quran ஒரு புள்ளி கூட மாறாம இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம், ஆய்வுகிறோம். முஸ்லிம்கள் எல்லோரும் அதை Quran என்று சொல்லுகிறார்கள். இதுதான் Quran. இந்த Quran ல ஒரு ஆயத்தையாவது சஹீஹ் லைஃப்னு சொல்ல முடியுமா? அப்ப ஏகோபித்த அடிப்படையில மூமின்கள் Quran என்று சொல்கிறார்கள், அதை நம்புகிறோம். அதுபோல கௌசுல் ஆலம் அவர்களை 900 ஆண்டுகளாக வலியுல்லா என்று மக்கள் சொல்கிறார்கள். பாஷா நாயகம் அவர்களை 400 ஆண்டுகளாக சொல்கிறார்கள். கோட்டாறு மகான் ஞானியாரப்பா அவர்களை 200 ஆண்டுகளாக வலியுல்லா என்று சொல்கிறார்கள். இப்படி எல்லா வலியாக்களையும் மூமின்களுடைய நாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பட்டத்தை இறைவன் ஏற்படுத்தி விடுகிறான். காரணம் லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தித் துன்யா என்று அல்லாஹ் சொன்னதனால். இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, மரியம் நபி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தர்பாரிலிருந்து ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். மரியம் அவர்கள் ஒரு இறைநேச பெண்மணி, அவ்வளவுதான், வலியத்துல்லா. இப்ப இறைநேசர்களுடைய தர்பாருக்கு மாத்திரம் உயர்வல்ல, அவர்கள் வாழுகிற ஊருடைய எல்லைக்கும் கூட சிறப்பு இருக்கிறது. அல்லாஹ் Quran ல சொல்றான், வஇத் குல்னா துகுலுல் பாப சுஜ்ஜதன் வகூலு ஹித்தத்துன் நக்ஃபிர் லக்கும் கதாயாக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, நீங்கள் பைத்துல் முகத்தஸிற்கு போங்க. அப்படி போகும்போது அந்த ஊருடைய எல்லையிலே அந்த வாசலிலே நுழையும் போது சஜதா செய்தவர்களாக எனக்கு மேலும் நீங்கள் தௌபா செய்தவர்களாக, எப்படி ஹெத்தத்தும் இறைவா எங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடு என்று துஆ செய்தவர்களாக. அப்ப இந்த ஆயத்திலிருந்து தெரிகிறது, நல்லோர்கள் வாழுகின்ற ஊருடைய எல்லைக்கும் சிறப்பு இருக்கிறது. அந்த எல்லைக்குள்ளே நுழையும் போது ஓதுகின்ற துஆவையும் நான் விரைவாக கபூல் செய்கிறேன் என்ற கருத்தை அல்லாஹ் உள்ள வச்சிருக்கிறான். அதனால்தான் நல்லோர்களுடைய தர்பாருக்கு நீங்க போகும்போதே துஆ செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான். அப்போ நபிமார்களுடைய தர்பாரும் உயர்வானதுதான், வலிமார்களுடைய தர்பாரும் உயர்வானதுதான். அங்கே துஆ செய்தாலும் அல்லாஹ் கபூல் செய்கிறான், இங்கே துஆ செய்தாலும் அல்லாஹ் கபூல் செய்கிறான்.